இந்த கோவிலிலே தொன்று தொட்டு ஒவ்வொரு மாதமும் விசேஷ பௌர்ணமி மற்றும் விழாக்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், பைரவ வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி வழிபாடுகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலிலே வந்து சுயம்புவாக இருக்கக்கூடிய காந்திமதி அம்பிகா பஞ்சவர்ணேஸ்வரை தரிசனம் செய்து பேரின்பம் பெற்று செல்கின்றார்கள். ஒவ்வொரு பிரதோஷத்திலும் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நந்தியம்பெருமானின் சிறப்பு அபிஷேக வழிபாடும் சுவாமி விசேஷ அபிஷேக வழிபாடையும் பிரதோஷநாதர் புறப்பாடு 3 சுற்றி வந்து பிரகாரத்திலே இங்கு தீபாராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த கோவிலின் சிறப்பு ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக பௌர்ணமியும் இந்த ஆலய நிர்வாகம் நடத்தி சிறப்பாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மென்மேலும் இந்த கோவிலிலே வரக்கூடிய பக்தர்கள் வேண்டியவை வேண்டியபடி நிறைவேறி காரியங்கள்லாம் கைகூடி பஞ்சவர்ணேஸ்வரன் அருளை பெற்று மென்மேலும் உய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் எங்கள் மனதார எங்கள் உளமாற தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து பக்தர்களும் இக்கோயிலிலே வந்து ஆலய தரிசனம் செய்து சுயம்புவாக இருக்கக்கூடிய பஞ்சவர்ணநாதர், பஞ்சநதி, பஞ்ச ஐவண்ணநாதர் என்று சொல்லக்கூடிய அந்த சுவாமியை தரிசனம் செய்து காந்திமதி அம்பிகை தரிசனம் செய்து மென்மேலும் உயர்வதற்கு நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுப்பிரமணியன்.